டக்ஸ் டைப்பிங்க்கு அப்ளிகேஷன் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிவிட்டு எஜுகேஷன் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸில் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணோன்னா டக்ஸ் டைப்பிங் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் கேஸ்கேட் அப்படின்ட்டு இருக்கும். ஃபிஷ் கேஸ்கேட்டில் ஈஸி, மீடியம், ஹார்ட் அப்படின்ட்டு இருக்கும். ஈஸி கொடுத்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய கேட்டகரி வைஸாக உங்களுக்கு வேர்ட்ஸ் வந்து வரும். எலமெண்ட்ஸ் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ரினம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இங்கே ஒவ்வொரு வேர்டையும் அந்த லெட்டர் வைஸாக டைப் பண்ண பண்ண அங்கே ரெட் கலராக மாறிடும். ஸோ இது போல் வரக்கூடிய வேர்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் என்ன செய்கிற மாதிரி இருக்குன்னா டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு இதுலேருந்து பேக் வரணும் அப்படின்னோம்னா எஸ்கேப்பை ப்ரெஸ் பண்ணணும். ஈஸி முடிச்சிட்டிங்கன்னா மீடியம் அப்படின்னு கூட நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா போயிடலாம். காமெட் ஜாப் அப்படிங்கிறது வந்து ஸ்பே ஸ்பேஸ் கேடட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் ஷேப்ஸ் போகலாம். இங்கே உங்களுக்கு ஸ்பேஸ் மாதிரியான அட்மாஸ்பியர் இருக்கும். இங்கே நீங்கள் டைப் பண்ண பண்ண ஒரு கன் வச்சு ஷூட் பண்ணுற மாதிரி என்ன செய்யும் அப்படின்னம்னா வரும். அடுத்ததாக லெசன்ஸ் அப்படின்னு போனோம் அப்படின்னம்னா நமக்கு எயிட் பேசிக் லெசன்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் ஸ்பேஸ் அப்படிங்கிறத ஸ்பேஸ் கே கிளிக் பண்ணோன்னா அந்த லெசன் வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கே என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னா ஏ எஸ் இந்த ரெண்டை வச்சு நம்ம என்ன செய்யணும் இப்போ டைப் பண்ணணும். இதுக்கு பி அப்படிங்கக்கூடிய லெட்டரை கிளிக் பண்ணாதான் இந்த கேம் என்ன ஆகும்னா ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு என்ன செய்ய சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு லிட்டில் ஃபிங்கரை வச்சு நம்ம டைப் பண்ணணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லிட்டில் ஃபிங்கரை வச்சு ஏ அப்படின்னு டைப் பண்ணணும். அடுத்ததாக உங்களுக்கு தம் ஃபிங்கரை வச்சு டைப் பண்ண சொல்லியிருக்காங்க. எதை? ஸ்பேஸ். அடுத்தது ஏ, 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 அடுத்தது ஸ்பேஸ். ஸோ இது போல் நம்ம டைப் பண்ணி பார்த்தோம் அப்படின்னம்னா நமக்கு ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகும். இது போல் எயிட் லெசன்ஸ் இருக்கும். இதில் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து எடிட் வேர்ட் லிஸ்ட், இதில் போய் நியூ அப்படிங்கிறத கொடுத்து உங்களுக்கு தேவையான ஒரு வேர்டை உங்களுடைய நேமையோ இல்லை உங்களுடைய லெசன்ஸையோ என்ன செஞ்சுக்கலாம்னா டைப் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வேர்டு வந்து ஆட் ஆகிடும். தேவையில்லாத வேர்ட்ஸை நீங்கள் அந்த வேர்டை கிளிக் பண்ணிவிட்டு ரிமூவ் அப்படின்னு. அடுத்ததாக ஃப்ரேஸ் டைப்பிங். இந்த ஃப்ரேஸ் டைப்பிங்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய ஃப்ரேஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த ஒவ்வொரு ஃப்ரேஸையும் எந்த ஃபிங்கர் வச்சு டைப் பண்ணணும் அப்படின்னு முதற்கொண்டு நமக்கு என்ன செஞ்சிருவாங்கன்னா கொடுத்துருவாங்க. இது டைப்பிங்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது இந்த ப்ராஜெக்டினுடைய இன்ஃபர்மேஷன்ஸ், லாங்குவேஜை நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். குவிட் பண்ணி மொத்தமாக அப்ளிகேஷன்லேருந்து வெளில வர்றதுக்கு குவிட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம்.